நீலகிரி மாவட்டம் Pandalur பகுதியில் தென்மேற்கு பருவமழையின் தாக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இதனால் ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு தோட்டங்கள், சாலைகள் மற்றும் குடியிருப்புகளை மழை வெள்ளம் சூழ்ந்து பல்வேறு பாதிப்புகளை ஏற்படுத்தி வருகிறது. நெலாக்கோட்டை அருகே கூவச்சோலை என்ற பகுதியில் சாலையோரம் தாழ்வான இடத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் உள்ளன. இங்கு பருவமழையின் போது மண் சரிவு ஏற்பட்டு குடியிருப்புகளுக்கு பல்வேறு பாதிப்புகளை ஏற்படுத்தி வருகிறது. இப்பகுதியில் பெய்த கனமழையில் குடியிருப்பு பகுதிகளில் வெள்ளம் சூழ்ந்தது. பத்துக்கும் மேற்பட்ட குடியிருப்புகளின் முன்புறம் மற்றும் பின்புறம் பகுதிகளில் மண் சரிவு ஏற்பட்டு வீடுகள் அந்தரத்தில் தொங்கி நிற்கிறது. பல வீடுகள் மண் சரிவால் விரிசலடைந்து குடியிருக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. வேறு வழியின்றி மக்கள் அச்சத்துடன் குடியிருந்து வருகின்றனர். பத்து வீடுகளைச் சேர்ந்த அறுபத்தி இரண்டு பேர் தற்காலிக நிவாரண முகாமில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இதில் நான்கு பேரின் வீடுகள் முழுமையாக இடிந்து விழும் நிலையில் அந்தரத்தில் தொங்கி நிற்கிறது.
பத்து முப்பத்தஞ்சு வருஷமாக குடியிருக்கிறாங்க. நாங்கள் நாங்கள் எல்லாம் அஞ்சு சென்ட் இடம் வாங்கினாங்க. அந்த கவர்மெண்ட்டில் கட்டித்தரேன்னு சொல்லிட்டு எல்லாம் இடம் கம்மியாக்கிட்டு வீடு கட்டி கொடுத்துட்டாங்க. இப்போ அந்த மழைக்கு இடிஞ்சு போச்சு, கனத்த மழைங்க. ரோட்டில் தண்ணி வந்து மோரியில் இல்லாமல் தண்ணி இறங்கி இடிஞ்சு போச்சுங்க. அப்போ அதுக்கு கவர்மெண்ட் ஏதாச்சும் ஒரு நல்ல உதவி பண்ணால் பரவாயில்லைங்க. மாற்று வீடு கட்டி கொடுத்து.
குவச்சோலையில் வெள்ளை காலனியில் இருக்கிறோம் சார் நாங்கள். அதனால வருஷம் வருஷம் எங்களுக்கு இதே தான் பொழப்பு. ஒரு நாளைக்காச்சும் நாங்கள் வருஷத்தில் அழுகாமல் இருக்கிறதுக்கு இல்லை. இந்த வருஷம் அதுதான் எங்களோட நிலைமை. ரிவேட்மெண்ட் இடிஞ்சிட்டும் மண் இடிஞ்சிட்டும் வீட்டுக்கு மேலே இப்போ முந்தா நாள் பெஞ்ச மழைக்கு ஒரு வீடு அப்படியே ஃபுல்லாக ஒரு வீட்டு மேலே விழுந்து எங்களுக்கு ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. அதனால இருக்கிறதுக்கு முடியாமல் நாங்கள் இது கை காலெல்லாம் வலி எடுத்துட்டும் கூடி இந்த காலனியில் இந்த கேம்பில் நாங்கள் வந்துட்டு இருக்கிறோம் சார். அதுக்கு நீங்கள் ஏதாச்சும் எங்களுக்கு ஒரு முடிவு பண்ணி கொடுக்கணும். வருஷம் வருஷம் தான் எங்களுக்கு பொழப்பு. அவங்க வந்து அது இது அப்படி செய்யறோம் இப்படி செய்யறேன்னு சொல்லும், பின்ன வந்து யாருமே எட்டி பார்க்காது. அப்போ அதுக்கு நீங்கள் ஏதாச்சும் எங்களுக்கு ஒரு மார்க்கம் காமிச்சு கொடுக்கணும்.
ஆண்டுதோறும் பருவமழையின் போது தங்கள் பகுதிகளில் மண் சரிவு ஏற்பட்டு பாதிப்புகளை ஏற்படுத்தி வரும் நிலையில் சாலையில் இருந்து மழை நீர் வழிந்தோட ஏதுவாக இருந்த கால்வாய்கள் நெடுஞ்சாலைத்துறையினரால் மூடப்பட்டுள்ளது. மழைநீர் மற்றும் கழிவுநீர் வழிந்தோட கால்வாய் வசதி ஏற்படுத்தி இருந்தால் இந்த அளவு பாதிப்புகள் ஏற்பட்டிருக்காது என குடியிருப்பு வாசிகள் குமுறினர். எனவே தங்களுக்கு உரிய பாதுகாப்பு மற்றும் குடியிருக்க வீடுகள் கட்டித்தர அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாதிக்கப்பட்டோர் வலியுறுத்தினர்.
நாங்கள் வசிக்கிற இடம் வந்துட்டு வெள்ளக்காலனி குவர்ச்சோலைங்க. பத்து நாற்பது வருஷமாக நாங்கள் இங்கே இருக்கிறோம். சின்ன சின்ன கை குழந்தைங்களாம் வச்சுட்டு நாங்கள் ஒரு பத்து இருபத்தஞ்சி குடும்பம் இருக்கோம், வ வசித்து வரோங்க. சரியான மழைங்க. மழை பெஞ்சு ரோட்டில் வர தண்ணி மோரி மோரியெல்லாம் அங்கங்கே ப்ளாக் ஆகி கிடக்குங்க. மோரி ரோட்டில் வர தண்ணியெல்லாம் காலனி உள்ளுக்கு இறங்கி ஏரியா உள்ளுக்கு இறங்கி வீட்டுக்கு மேலே ரிவெட்மெண்டெல்லாம் இடிஞ்சு உளுந்து அந்த இடத்துல வீடு தொங்கிட்டு இருக்குங்க. கீழே இருக்க ஒரு ஹேண்டிகேப்பாக ஒருத்தர் ஹேண்டிகேப்பாக ஒருத்தர் வச்சுட்ருக்கோங்க. இப்போ இன்றைக்கி அவரை அங்கேயும் இங்கேயும் இந்த மலையில் தூக்கிட்டு வேறு இடத்துல தான் நாங்கள் போயிட்டு இருக்கிறோங்க. இப்போ நாங்கள் கொஞ்சம் கை குழந்தைங்கள்லாம் வச்சுக்கிட்டு ஸ்கூலில் தான் கேம்பில் தான் இருக்கோங்க. கவர்மெண்ட்டை நினச்சி எங்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்துக்கு எங்களுக்கு ஒரு சரியான ஒரு வீடு, ஒரு இடத்த வாங்கி ஒரு வீடை ஒன்று பக்கத்துலேயே கட்டி கொடுத்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்துக்கு கொஞ்சம் பயன்படாத இருக்குங்க.